ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம் அந்த ஊரில் தான் இருக்கேன். ஸோ இது ஏற்கனவே ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாச்சு இந்த ஃபீல்டு போட்டு, வாழைக்கு தான் போட்டோம் ரெயினோஸு. ஸோ இப்போ திரும்பி போகிற 2 ஏக்கருக்கு 1 ஏக்கருக்கு கூப்பிட்ருக்காரு போகணுன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலாச்சு. ஏதோ 1-2 ஓஸை வந்து எலி கடிச்சு இதாக இருக்க மாட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஒரு 2-3 ரோலு மாற்றுற மாதிரி இருந்துச்சு, அதுக்குன்னு கூப்பிட்டுருந்தாரு. அதை அப்படியே போட்டுட்டு அடுத்தது வந்து ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அப்படியே அளந்துட்டு அதுக்கும் அப்படியே போட்டு கொடுக்கணுன்ருக்காரு. ஸோ இப்போ தான் அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இந்த ஃபீல்டு தான் அது. ஓஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு போட்டுருக்குறோம். 14 அடிக்கு ஒரு லைன், 4 வே கப்ளர் போட்டு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி டபுள் சைடு வால்வு. ஸோ இந்த பக்கமாக ரெயினோஸ் போகுது, இந்த பக்கமாக ரெயினோஸ் போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் விட்டு ஒரு காலில் போட்டிருக்கோம். 14 அடிக்கு ஒரு லைன். ஸோ இந்த 2 வாழை மரத்துக்கும் சென்டரில் போகுது. அடுத்தது வந்து இதுக்கு தேவையில்லை. அடுத்தது வந்து இதில் போடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் போடுறோம் வாழைக்கு. ஸோ வாழைக்கு தேவையான தண்ணியை கரெக்டாக பாஞ்சிக்குது. ஸோ பாருங்கள், ஓஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு போட்டு, 2 வருஷம் பக்கமாக ஆக போகுது. ஓஸ் எந்த டேமேஜும் இல்லை பாருங்கள். எலி கடித்தா மட்டும்தான் அந்த டேமேஜ் வரும், மற்றபடி ஓஸ் கிழியாது, எதுவும் ஆகாது. ஸோ ஃபீல்டு போட்டு முடிச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்றேன். நன்றி, வணக்கம். வாழைக்கு ரெயினோஸ் போட்டாச்சு. அதாவது இது பார்த்திங்கன்னா இப்போ 2 வருஷத்துக்கு ஆக போகுது இந்த ஃபீல்டு. அதான் பெருந்துறை பக்கத்தில், ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம், அங்கே தான். ஸோ மோட்ரு போட்டு செக் பண்ணிட்டு எந்த லைனு ஏதாவது டேமேஜ் இருந்தாக்கா அதை மட்டும் மாற்றுற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எலி கடிக்கிறது பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது இந்த வாழைத்தார் வெட்டும் போது ஓசை வெட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து செக் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த பக்கம் வர தண்ணி இந்த வாழைக்கு நினைக்குது பாருங்கள். ஸோ 2 சைடு வர தண்ணி.
இதில் வந்து நல்லா ஆ? இதில் வரல. அது அப்படியே மாற்றி
இதுலேருந்து அது வரலண்ணா.
இது இருந்து அது இது ஒன்று தான் வரலண்ணா.
பாருங்க, இப்படி பாருங்க,
ரைட்.
இப்படி மடக்கிக்கலாம்.
இதை அப்படியே தூக்கிடுங்க, மடக்கி விட்ருங்க.
ம்.
அந்த மாதிரி போட்டோம்னா நம்ம அதை மட்டும் இழுத்து மாட்டிடலாம்.
இது எல்லாத்துக்குமே வருது. அந்த பக்கம் எல்லாமே வருது.
ஆஹா, எலி கடிச்சு பெருசாக தண்ணி ஊற்றுதா பார்க்கணும். இப்போ தண்ணி வரதானே இல்லை பார்க்கறதில்ல.
பெருசாக ஆஹா
டேமேஜ் எங்கேயாவது இருக்க, ஓசு கிழிஞ்சு அந்த மாதிரி எலி கடிச்சு பெருசாக தண்ணி இப்போ அதிகமாக வருதான்னு பாருங்கள். அதுதான் பார்க்க சொல்கிறது.
சரி
அதுதான், அதுக்காக தான் நம்ம மோட்ரு போட்டு செக் பண்ணால் தான் தெரியும் நமக்கு தண்ணி ஓசு டேமேஜ் இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும்.
சரிங்க. இது எல்லாமே போகுது. ஆ, இது கரெக்டாக இருக்குது.
இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
இதெல்லாம் கரெக்டாக
அதான் இங்கே நின்று பார்த்தாவே தெரியும் நமக்கு எங்கே ஓட்டுறதுனா பெருசாக தண்ணி ஊற்றும். இதில் இல்லை இல்லை இதில் இருக்குங்களா?
அது இல்லைங்கண்ணா, அது அது லைட்டாக ஓடிட்டே இருக்குது.
அதான் இதெல்லாம் தேவையில்லை. ஏன் ஓசு வளைஞ்சு வளைஞ்சு கிடக்குது.
நான் தண்ணி இந்த இதில் போட்டால் போய் பாருங்க.
ஓகே, இதெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை.
ஓட்டா போனால் டேமேஜாக தான் பார்க்கணும்.
இங்கே நின்று பார்த்தா போதும், அப்படியே தெரியும் நமக்கு. எங்கேயாவது ஓட்டை பெருசாக இருந்துச்சுன்னா லைட் அதிகமாக தண்ணி வரும்.
அந்த இடத்துல ஃபுல்லாக போகுதுண்ணா.
பார்க்குறேன் இருங்க.
அது பாருங்க, அந்த இடத்துல ஃபுல்லாக போகுதுன்னு தெரியுது.
பார்த்து சொல்லுங்க, அப்படி பாருங்க எப்படி கரெக்டாக
அது ஓட்ட போகிறதுனால அப்படி போகுதா?
அதை மடக்கிடுங்க.
மடக்கலாங்களா?
ஓட்டை
சரி.
இந்த பக்கம் சொல்லியா? ஆ
ஆமாம்,
அந்த லைன் கூட்டிகிட்டு போகுது. அது பார்த்து
இங்கே இருக்க பார்த்துக்கணும், அங்கேயே ம்
அதான் அதான் இந்த நிறைய
மலை விட்டு போட்டு இங்கே இருந்து
அவ்வளோதான். இது ஓகே, இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அவர் டெக்னிக் அவருக்கு தான் தெரியும்.
போலாங்களா?
இது அவ்வளோதான், இது ஒன்றும் தேவையில்லை.
அவர் டெக்னிக் அவருக்கு தான் தெரியும்.
போகலாமா?
அவர் ரேட்டு
ஆ சரிங்க.
அடுத்த லைன் ஓப்பன் பண்ணுங்க.
நடையாம இருக்கிறாரு. நாம தான் அங்கேயும் போய் நடந்துட்டு இருக்கிறோம்.
அடுத்த லைன் ஓப்பன் பண்ணுங்க.
அது ஓப்பன் பண்ணுறது தான்.
இதை மடக்குங்க.
இப்படி மடக்கிறாங்களா?
அதோ அதாங்க அடிச்சுட்டு பாருங்கள்.
ம் ரைட்.
இங்கே வந்து ஓப்பன் பண்ணுங்கள், ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்களா? இதுலேருந்துங்க.
இதை மடக்குங்க.
ஆ, இது மடக்கு கிட்ட ஆகணும் சொல்லியாச்சு.
இது மறக்கும். ஆஃப் பண்ணு.
மடக்கிடுங்க.
இருங்க,
மடக்கி போச அப்படி திருப்பி போடுங்க.
இது ஒன்றும் இல்லைண்ணா, அது தெரியும்.
இதில் பாருங்க. ஓ, செல்லு பாட்டுக்காரா அவரு?
ஹலோ, ஓகே.
செல்லு பாட்டுக்கார் அவரு.
இது நேராக தான் போகுது.
இது கரெக்டாக இருக்குது. அப்படியே விட்டுருங்க ஓட்டம்.
ஆ ஓகே, ஓப்பன். அது ஒவ்வொரு ஹவுஸாக நீட் பார்க்கணும் சார், அப்பதான் தெரியும்.
இதை ஓப்பன் பண்ணுங்க.
இது ஓப்பன் பண்ணு.
ரெண்டையும் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க.
இதையும் ஓப்பன் பண்ணு.
என்ன சவுண்டு
அங்கே பார், கடைசி வரும் பார்.
தண்ணி போகும்போது தெரியும்.
இந்த பக்கம் ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் போயிருந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மளுக்கு.
ஆமாம், அவர் சொன்ன மாதிரி எப்படி தான்.
லாஸ்ட் வரைக்கும் போகணும்.
அந்த இது பிடி தூக்குது அது அது அந்த இடத்துல இப்படி அப்படி தான் ஓகே.
இல்லை இல்லை, அது அப்படி தான், அது நார்மலாக அப்படி தான். தண்ணி ஃபோர்ஸாக ஓடுதுல.
ஓகே. அடுத்த லைன் பார்த்துங்க. இதில் அப்படியே விட்டுருங்க.
எப்படி ஓட்டலாங்களா?
ஓட்டம் தண்ணி ஓட்டம் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது.
பெருசாக தான் இருந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு.
அடுத்ததை திறந்து விடுங்க.
ஆ ஓகே. அடுத்து
இந்த பக்கம் பாருங்க, நான் இந்த பக்கம் பாருங்க.
ஆளுக்கு ஒரு பக்கம் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் தண்ணி போனோடனே ஃபோர்ஸ் ஏறும்.
ம்
அப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் எங்கேயாவது பெருசாக ஓட்டம் இருக்கான்னு.
பிச்சுட்டு போகும்போது
ஓகே. இதில் எங்கேயும் இல்லை.
இங்கே ஓகேண்ணா. இது இல்லைண்ணா.
இதில் எதுவும் இல்லை.
இதில்
இதுலேயும் எதுவும் இல்லை.
ம்
ஓகே.
ஓகே, அப்படியே அடுத்த லைன் திறந்து விடுங்க.
அது எனக்கு
இருக்கட்டும் இருக்கட்டும். இதை திறந்து விடுங்க.
இதில் ஓப்பன் பண்ணி, இதையும் ஓப்பன் பண்ணி
இதில் எதுவும் இல்லை. இதை பார்த்துக்கோ.
போச போனதுன்னு தெரியும்.
போட்டு போட்டு.
இதில் எதுவும் இல்லைண்ணா. இது எதுவும் இல்லை.
ஓகே.
ஓகே ஓகே.
எதுவும் எதுவும் இல்லை போங்க.
இதில் எதுவும் இல்லைண்ணா.
இல்லை இல்லை, ஃபுல்லாக ஓட்டம் விடுங்க.
இல்லை, ஃபுல்லாக ஓட்ட, ஃபுல்லாக ஓட்ட. சும்மா வந்து பார்க்க பார்க்காம விடக்கூடாது.
இல்லை பார்த்தாவே தெரியும்.
ம் ம்
தண்ணி ஏறணும். இப்போ போயிட்டு இருக்குது.
இல்லை இதில் எதுவும் இல்லைண்ணா. இது பார்த்துக்கோங்க. இல்லை எங்கே
ம் இங்கே ஒரு அடிக்குது பாருங்கள். இதை மூடுங்க.
ஆ இங்கே இதில்
அந்த அந்த ஓரத்தில். ஆமாம் ஆமாம்.
இங்கே
இந்த சந்தில்
தண்ணி ஃபுல்லாக போனால் தெரியும். சும்மா வந்து
தண்ணி ஃபுல்லாக போகிறது தான் ஃபோர்ஸில் தெரியும்.
சந்தில் அடிக்குது, சந்தில் அடிக்குது.
ஆமாம், தண்ணி ஃபுல்லாக போகணும்.
இது அப்படியே மூணு. அவ்வளோதான்.
ஓகே, இதில் எதுவும் இல்லை. இதை திறந்து விடுங்க.
இது இது போகிறோம்.
ஓகே, இது எதுவும் இல்லை. இதை மட்டும் அப்படியே லாஸ்ட்டில் பார்த்துட்டு அப்படியே போயிடலாம்.
இதுவும் தண்ணி போகணும்னா. ஆமாம், ஓட்டை இருக்குதா?
இதை மடக்குங்க.
முடக்கிங்களா?
இது ஆஃப் பண்ணு.
மடக்கிடுங்க. இதை இங்கே வந்து பாருங்க.
இங்கே நம்ம பிச்சுக்கிச்சு மடிக்கிற அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மடிக்க.
அதை மடக்கிடுங்க. மடக்கி போட்டுருங்க. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளச்சந்திர பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம், அங்கே தான் இருக்கேன். ஸோ இந்த ஃபீல்டு தான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷம் ஆக போகுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி ரெயின் ஹோஸ் போட்டு கொடுத்தோம் வாழைக்கு. ஸோ இப்போ இன்னொரு 2 ஏக்கர் போடுறாரு. அதுக்காக அப்படியே செக் பண்ணுறதுக்காக வந்தேன். ஸோ அப்படியே ஃபீல்டு எப்படி ஓடுது, ஸோ நல்லா பாயுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன். ஓஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக இருக்குது. ஸோ தண்ணி ஓடிக்கிட்டு நீங்களே பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக இந்த ஃபீல்டு ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு.
தண்ணி பாயுது பாருங்கள். ஸோ எல்லாமே செக் பண்ணியாச்சு. அப்படியே மோட்ரு ஆஃப் பண்ண சொல்கிறேங்க. மோட்ரு ஆஃப் பண்ண தெரியுங்களா? மோட்ரு ஆஃப் பண்ண தெரியுங்களா?